தொட்டு தாலி கட்டின புருஷன் ஒரு திக்குவாய் அப்படின்றதாலையும், அச்சுச்சோ உன் புருஷன் திக்குவாயா, எங்க புருஷங்களாம் நல்லா பேசுவாங்க, எங்க புருஷங்க நல்லா வாய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் நாலு விதமா ஏத்தி விட்டதாலையும் மனசுடைஞ்ச ஒரு பெண் அந்த புருஷனை விட்டுட்டு அவங்க தாய் வீட்டுக்கு போறாங்க. போற இடத்துல ஒழுங்கா இருக்காங்களான்னு கேட்டா அங்கேயும் ஒழுக்கமா இல்லாம அங்க ஏரியால இருக்கிற ஒரு கஞ்சா குடிக்கு மேல கள்ளக்காதல் ஏற்பட்டு அவங்க கூட ஓடி போக நினைச்ச அந்த பெண் பெத்த ரெண்டு பிள்ளைகள ஒரே ஒரு சின்ன வயசு பொண்ணை மட்டும் கூட்டிட்டு ஓடி போக, அப்படி ஓடி போன இடத்துல அந்த கள்ளக்காதலன் சொன்னா அப்படின்றதுக்காக தான் பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம அந்த பிஞ்சு கழுத்தை தலையோட சேர்த்து பிடிச்சி சினிமா மாநில அப்படி கொலை பண்ண சம்பவம் தான் தெலுங்கானால பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏம்பாலா இப்படிமா ஒரு தாய் இருப்பா, பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம அளவுக்கு எப்பா இந்த மாதிரிலாப்பா சம்பவம் நடக்கும், ரொம்ப சங்கட்டமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிற எனக்கு புரியுது. ஸோ இப்படியும் ஊருக்குள்ள நிறைய தாய்கள் இருக்காங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் தினம் தினம் அங்கங்க நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருந்த அந்த தாய் யாரு, பெத்த குழந்தைன்னு கூட பார்க்காம பண்ணா பார்த்தீங்களா, அந்த பிஞ்சு முகம் எப்படி இருக்கும், அந்த குழந்தை உடம்பு ஜேசிபி மூலயமா தோண்டி எடுக்கும் போது என்ன நிலைமையில அந்த உடம்பை எடுத்தாங்க, இதுக்கு பின்னாடி இருந்த அந்த ரெண்டு பேர்த்தையும் எப்படி பிடிச்சாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன நிலைமையில இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்ற நிறைய செய்திகளை தான் இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போ என்னதான் பிரச்சனை, இந்த பஞ்சாயத்து எங்க தான் நடந்துச்சு அப்படின்னா, தெலுங்கானா மாநிலத்துல செவ்வம்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குதுங்க. அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க தான் மமதா, வயசு இருபத்தி ரெண்டு. நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இந்த தெய்வ திருமகள் தான். ஸோ இந்த பொண்ணுக்கு வந்து அதே ஊரை சேர்ந்த பாஸ்கர் அப்படின்ற ஒருத்தர் கூட கல்யாணம் முடிஞ்சது. அந்த பாஸ்கருக்கு வந்து திக்குவாய் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் புருஷனுக்கு திக்குவாய் இருக்கு, அவரால் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பேச முடியாது, சகஜமாக பேச முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட இந்த மமதா ஒரு மாதிரி வெக்ஸ்ல இருந்திருக்காங்க. என்னடா புருஷனுக்கு திக்குவாயே அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஏற்ற மாதிரி ஊருக்குள்ள நாலு பேரும் நாலு பிள்ளைய நாலு விதமாக ஏற்றி விட்டுருக்காங்க இந்த மமதா கிட்ட. ஏ என்னடி உன் புருஷன் திக்குவாயா, சிச்சோ நல்லா பேசுறாரா இல்லையா, என் புருஷனாலும் நல்லா திக்குவாயே கிடையாது, நல்லா பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடும்போது இந்த மமதாக்கு சும்மா இருக்குமா, இதுக்கு மேலே இந்த பையன்கிட்ட வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. வித்தின் ஒன் மந்த்ல, அதாவது ஒரே மாசத்துல பாஸ்கரை விட்டு பிரிஞ்சு இந்த மமதா அது பக்கத்து ஏரியால இருக்கிற அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. கட்டுன புருஷனை விட்டுட்டு ஒரே மாசத்துல மமதா அவங்க அம்மா வீட்டுக்கு போன உடனே புருஷன் வீட்டுக்காரங்களும் இந்த பொண்ணு வீட்டுக்காரங்களும் ரெண்டு பேரும் மமதா கிட்டையும் புருஷன்கிட்டையும் பேசி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாமா, திக்குவாயெல்லாம் ஊருக்குள்ள இல்லாததா, சேர்ந்து ஒண்ணுமுன்னா வாழ பாருங்க, இதுக்கு தான் உங்களை கல்யாணம் பண்ணி வச்சோமா அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களை சமாதானப்படுத்தி சேர்த்து வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா மமதா வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, எனக்கு வேண்டவே வேண்டாம், திக்குவாய் புருஷன் வேணான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டிலே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே சில பல வருடங்கள் அப்படியே ஓடிடுச்சு. இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா பாஸ்கர் அப்பப்ப மமதா வீட்டுக்கு போயிட்டு பேசுறதுக்கு கொஞ்சம் போக்குவரத்தமா இருந்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து ரெண்டு பிறந்திருக்காங்க. ஸோ நாலு வயசுல ஒரு பையனும் ரெண்டு வயசுல தனுஸ்ரீ அப்படின்னு ஒரு குட்டி இருந்திருக்காங்க. கல்யாணமாகி ஒரு மாசம் கூட புருஷன் கூட வாழாம திக்குவாய் அப்படின்றதுக்காக விட்டுட்டு வந்த இந்த மமதா ஸோ கடைசி வரைக்கும், அதாவது ஒரு சில வருடங்களாகவே அந்த தாய் வீட்டிலேயே வாழ்ந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு லோக்கலில் ஃபயாஸ் அப்படின்னு ஒருத்தர் கூட பழக்கமாக இருக்கு. ஸோ ரெண்டு பேர் நார்மலாக ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்லியாக தான் மீட் பண்ணி ஃப்ரெண்ட்லியாக தான் பேசியிருக்காங்க. ஸோ ஃபயாஸ் அப்பப்போ மமதாக்கு ஃபோன் பண்ணி, என்ன மமதா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, பிள்ளைலாம் எப்படி இருக்கு, பிள்ளைலாம் பார்த்துக்கோமா, எதுவும் ஒன்றா சொல்லு, நான் எதனா செய்கிறேன், நான் இருக்கேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பேசியிருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்லி டாக் போக போக ஒரு கள்ளக்காதலாக மாறி இருக்குது. அது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் மமதா வந்து பிள்ளைகளை வீட்டிலேயே விட்டுட்டு ஃபயாஸ் கூட கொஞ்சம் வெளியில் போகிறது, தோட்டத்துக்கு போகிறது, காட்டுக்கு போகிறது, ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கி உல்லாசமாக ஒன்று ஒன்றா இருக்கிறது அப்படின்ற மாதிரி இவங்களோட தொடர்பு வந்து அப்படியே அப்படி இப்படி இருந்திருக்காங்க. எப்படியும் இந்த திக்குவாய் புருஷன் கூட வாழ போகிறதுலன்னு முடிவாகி போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபயாஸ் வந்து உள்ளூரில் பழக்கமாகி நம்மளை நல்லா பார்த்துக்கிறான், அவன் கூடயும் கொஞ்சம் ஒன்றும்னா இருந்துட்டோம், அவன் கூட வாழ போகிறோம், கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா ஊர் உலகம் ஒத்துக்காது, ஏன்னா அவன் வந்து வேற ஜாதி. ஸோ என்ன பண்ணலாம், பேசாமல் அவன் கூட ஓடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்த இந்த மமதா ஃபயாஸ் கூட மே இருபத்தேழாம் தேதி ஓடி போயிட்டா வீட்டை விட்டு. இந்த மாதிரி ஃபயாஸ் கூட ஓடி போக நினைச்ச மமதா அவளுடைய நாலு வயசு பையனை அந்த வீட்டிலேயே விட்டுட்டு ரெண்டு வயசு சின்ன தனுஷ்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பொண்ணை மட்டும் கூட்டிக்கிட்டு ஃபயாஸ் கூட குண்டூர் அப்படின்ற ஒரு கிராம பகுதிக்கு இவ வந்து ஓடி போயிட்டா. ஸோ நான் சொன்ன மாதிரி மே இருபத்தேழாம் தேதி ஒரே ஒத்த பிள்ளையை மட்டும் கூட்டிகிட்டு ஃபயாஸ் கூட ஓடி போனதுக்கு அப்புறமா அதே டேட்ல வந்து அந்த மமதாவோட அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டு வேலை காட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வரும்போது வீடு வந்து திறந்து கிடந்திருக்கு. என்ன வீடு வந்து திறந்து கிடந்திருக்கு, மமதாவங்க மமதா பத்தி அந்த சின்ன பிள்ளைங்க அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அந்த சின்ன பிள்ளைய காணோம், மமதாவையும் காணோம். மமதாவோட நாலு வயசு பையன் மட்டும் தான் உள்ள கடந்திருக்கான். இல்லை அம்மா எங்கடா அப்படின்னு கேட்கும்போது இல்லை தெரியல, பாப்பா கூட்டிட்டு அம்மா போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த சின்ன பையன் சொல்லியிருக்கான். அந்த அம்மா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, சரி ஓகே பொண்ணுங்கன்னா பக்கத்தில் வெளில அங்கிட்டு போயிருப்பா வருவா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த மே இருபத்தேழாம் தேதி நைட்டு பத்து மணி வரைக்கும் மமதாவும் மமதாவோட அந்த சின்ன தனுஷ்டியும் வீட்டுக்கு வரவே இல்லை. மணி பத்தாச்சு, இன்னும் நம்ம பெத்த பொண்ணு வீட்டுக்கு வரல, நம்ம பொண்ணு பெத்த அந்த சின்ன காணோம், எங்கேயோ தப்பு நடக்குது, சம்திங் ராங் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட மமதாவோட அம்மா நேராக லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டு இந்த மாதிரி சார் என் பொண்ணை காணோம், இந்த மாதிரி புருஷனை விட்டுட்டு தான் என் கூட தான் இருக்கிறா, இப்போ திரும்பி பார்த்தா ஆளை காணோம், நானும் மதியம் வருவா நினச்சேன், நைட்டு வருவா நினச்சி, இப்போ வரைக்கும் ஆளை காணோம் சார், கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் வந்து மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் பண்ணி அந்த பொண்ணை வந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ போலீஸ்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மமதாவோட ஃபோன் நம்பருக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. மமதாவோட ஃபோன் நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருந்ததால் அவள் எங்கே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சைபர் கிரைம் மூலமாக ட்ரேஸ் அவுட் பண்ண முடியல. அதுக்கப்புறமா சரி ஊருக்குள்ளே போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கிற அந்த செவம்பேட்டை அந்த பக்கத்தில் இருக்கிற கிராமம் எல்லாருக்கிட்டையும் போய் ஊருக்குள்ளே விசாரிச்சிருக்காங்க. விசாரித்த வரைக்கும் யாருக்கும் பெருசாக தெரில தெரில சார் இங்கே தான் பிள்ளைய சுற்றிக்கிட்டு இருந்தா எதுவும் பார்க்கல சார் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து எந்த ஒரு தகவலையும் சொல்லலை. சரி கழுது சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கலாமே சொல்லிட்டு பார்த்தா அது கிராமம், பெருசாக சிசிடிவி எங்கேயுமே இல்லை. இருந்த ஒன்று ரெண்டு மூணு இடத்துலையும் மமதா வெளியில் போன மாதிரி எங்கேயும் அடையாளம் தெரில. அப்படிங்கும்போது போலீஸ்காரங்களுக்கு என்ன பண்ண, அந்த மமதா எங்கே தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துப்பும் கிடைக்காதனால சரி ஏட்டையா கேஸை இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணுங்க, ஒரு ரெண்டு மாதம் ஆற போடுங்க, எப்படியும் தக்காளி சிக்குவா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை அதோட இழுத்து மூடிட்டாங்க. ஸோ கேஸை இழுத்து மூடினது பார்த்தீங்கன்னா அந்த மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம், சரிங்களா. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா இப்போதைக்கு தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரவரியாக க்ளோஸ் பண்ண மமதாவோட கேஸ் ஃபைல ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறமா, அதாவது இன்னிலேருந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, இந்த செப்டம்பர் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் அந்த கேஸை வந்து திரும்ப ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏடிஆ கிட்ட இருந்து ஃபைல் வாங்கி என்ன ஏதும் செக் பண்ணி பார்க்கும்போது திரும்ப அந்த நம்பருக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த நம்பர் ஆன்ல இருந்திருக்கு. ஸோ போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி கால் பண்ணும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப், ட்ரேஸ் அவுட் பண்ண முடியல. இப்போ வந்து ஆன்ல இருக்கு, தூக்குங்கடா அவளை அப்படின்னு சொல்லிட்டு சைபர் கிரைம்ல நம்பர் கொடுத்து எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் குண்டூர் அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு கிராம பகுதியில் ஒரு தங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சிக்னல் காட்டியிருக்கு.
உடனே ஒரு தனிப்படை அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டு அந்த வீட்டெல்லாம் என்னன்னு விசாரிச்சு கண்டுபிடிச்சு உள்ளே போயிட்டு மமதாவை பார்த்துட்டாங்க. ஸோ வீட்டுக்கு போயிட்டு மமதாவையும் ஃபயாஸையும் உட்கார வச்சு பேசுகிறாங்க. என்ன மமதா, இந்த மாதிரி மூணு மாதத்துக்கு முன்னாடியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி வந்துட்ட, ஃபயாஸையும் கூட்டு ஓடி வந்துட்ட, உன் மூத்த புள்ள அங்கே இருக்குது, சின்ன எங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டே இருந்திருக்காங்க. அப்போ வந்து சின்ன எங்க அந்த ரெண்டு வயசு தனுஷ்டி எங்கன்னு கேட்டாங்க பார்த்தீங்களா. அதுக்கு ஃபயாஸும் இந்த மமதாவும் முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது என் பொண்ணு வந்து அங்கே போயிருக்கிறாங்க, இந்த இங்கே போயிருக்கிறாங்க, சொந்தக்காரங்க கூட போயிருக்காங்க, ஹாஸ்டலில் சேர்த்து விட்டேன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சொல்லவே இந்த தெலுங்கானா போலீஸ்காரங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ரைட்டு, சம்திங் ஏதோ ராங், இவங்க என்னமோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரிச்சாதான் உண்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி அந்த தெலுங்கானா அவங்களுடைய அந்த சர்க்கிள் கீழே வரக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்கும் போது தான் ஒரு மோசமான உண்மை வெளியே வந்திருக்கு. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மே இருபத்தேழாம் தேதி ஃபயாஸ் கூட அந்த சின்ன தனுஷ்டியை கூட்டிட்டு ஓடி போயிட்டாங்க. அப்படி ஓடி போனவங்க குண்டூர் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல வீடு எடுத்து கூலி வேலை பார்த்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ ஜூன் நாலு அஞ்சு ஆறு அந்த டேட்டுகளை பார்த்தீங்கன்னா தனுஷ்டிக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிருக்கு. உடம்பு சரியில்லாமல் காய்ச்சல், வாந்தி, மயக்கம், சளின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்கு. ஸோ இதனால தூங்காம அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. ஓகேவா? இது வந்து இந்த ஃபயாஸ்க்கு பிடிக்கல. அவன் மமதா கிட்ட என்ன சொல்லியிருக்கானா, உன் கூட வாழணும் தான் புருஷனை பிரித்து உன்னை வந்து கூட்டிட்டு வந்தேன், நாம ஒன்று மணா சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா நீ வந்து புள்ளையும் கூட்டு வந்துட்ட, சரி எழுதே பரவாயில்லன்னு சொல்லிட்டு புள்ளையும் கூட்டு வரக்கு அளவு பண்ணா இப்போ அந்த புள்ள உடம்பு சரியில்லாம இருக்கு, கத்திக்கிட்டு இருக்கு, எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, உன் கூட வாழ முடியல, அந்த புள்ளைய பேசாம அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபயாஸ் நாய் சொல்லியிருக்கான். இந்த மமதா என்ன பண்ணியிருக்கான், கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க, எனக்கு உங்களோட அன்பு தான் முக்கியம், எனக்கு உங்களோட சந்தோஷம் தான் முக்கியம், அதுக்காக தான் உங்க கூட வந்தேன், புள்ளையெல்லாம் எனக்கு பொருட்டே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு படுக்க படுக்க உடம்பு சரியில்லாம இருந்த அந்த சின்ன கழுத்தை பிடிச்சி சினிமா பாணியில் பண்ணியிருக்கிறா இந்த கேடுகெட்ட தாய் மமதா. பத்து மாசம் கஷ்டப்பட்டு சுமந்து பெத்த சொந்த பிள்ளைன்னு கூட பார்க்காம கழுத்தை ஒடி பண்ணிட்டு அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுல ஆழமா குழி தோண்டி அங்க புதைச்சிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி இதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி இந்த ரெண்டு நாய்களும் அதுக்கப்புறம் ஜாலியாக எப்பயும் போல அவங்களோட வேலையில பார்த்துருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் போலீஸ்காரங்க இவங்களோட மிஸ்ஸிங் கேஸ் ஃபைலை தூசி தட்டி எடுத்து ஃபோன் பண்ணும் போது தான் திரும்ப லைன் போயிருக்கு. அதில் ட்ரேஸ் அவுட் பண்ணி வீட்டுக்கே வந்து இவங்களை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கேட்க வேண்டிய விதத்தில் கேட்கும் போது தான் இந்த உண்மைகள் தெரிய வந்திருக்கு. ஸோ மமதா இந்த மாதிரி அவளுடைய பெத்த பிள்ளைய அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தனிப்படை வந்து எந்த இடத்துல அவ புதைச்சா அப்படின்ட்டு அந்த இடத்த கூட்டிட்டு போய் காட்ட சொல்லியிருக்காங்க. மமதாவும் ஃபயாஸும் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு சார் இங்கே தான் சார், இந்த மரத்துக்கு கீழே இவ்வளோ ஆழத்தில் குழி தோண்டி சார் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு ஜேசிபி மற்ற ரெஸ்கியூ டீம்லாம் வர வச்சு ஜேசிபி வச்சு அப்படியே தோன்றாங்க. அப்படி மண் சேறு சகதியெல்லாம் தோண்டும் போது அங்கே அழுகி போன நிலைமையில அந்த சின்ன உடம்பு கிடச்சிருக்கு.
ஸோ அந்த குழந்தையோட உடம்பை தூக்கிட்டு வந்து பிணக்கூறாய்வுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா மமதாவையும் ஃபயாஸையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் மக்களே சம்பவம், இதுதான் கேஸ். கட்டுன புருஷன் திக்குவாய் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே அவனை விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே லோக்கலில் ஒரு கத்தியை பார்த்து அவன் மேலே கள்ளக்காதல ஈடுபட்டு அவன் சொன்னான் அப்படின்றதுக்காக பெத்த ரெண்டு வயசு கழுத்தை பண்ண இந்த மமதா மேல ஊர் மக்களும் சரி, இந்த செய்தியை பார்த்த மக்களும் சரி அவ்வளோ கோவத்துல இருக்கிறாங்க. இந்த மாதிரி மமதா தாயெல்லாம் ரோட்ல நிக்க வச்சு இல்லை எல்லாரையும் கல் எடுத்து அடிங்க, இவளுக்கெல்லாம் ஜெயில் தண்டனைலாம் பத்தாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் அவங்களோட ஆதங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த செய்தியை பார்க்குற மக்களாகி உங்களுடைய கருத்து என்ன? இந்த மாதிரியான மமதாவுக்கும் இந்த மாதிரியான ஃபயாஸ்க்கும் இந்த மாதிரி ஊர் உலகத்தில் தப்பு பண்றவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவாகி என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.